நேத்திக்கு வரைக்கும் NEPக்கு, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு ஆதரவாக நாங்க கையெழுத்தே போடல, பாஜக அவதூறு தான் பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி திரு அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், நீங்க மத்திய அமைச்சரை பார்க்கும் பொழுது என்னெல்லாம் பேசியிருக்கீங்க, என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய MOU நாடகத்தை அம்பலப்படுத்தவா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அப்புறமா தமிழகத்தின் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் அப்படியே அந்த அடிச்சிருக்காரு. புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்காது, PMC பள்ளிகளுக்காக கையெழுத்திடுவதால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்பதாக அர்த்தமாகாது, ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்காது, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். இதே மாதிரிதான் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒரு திட்டத்துக்கு கையெழுத்து போட்டாரு. அதுக்கப்புறமா அவங்க எதிர்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா, திமுக எதிர்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அந்த திட்டத்திற்கு எதிராக இங்க நிறைய பேர் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. அந்த நேரத்துல இதுக்கெல்லாம் கையெழுத்து போட்டதே நீங்க தானே, நீங்க இப்போ இதுக்கு எதிராக பேசலாமா அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் முதற்கொண்டு எல்லாருமே கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, அப்போ என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, நான் தெரியாம போட்டேன், நான் தெரியாம போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி அப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ தமிழக கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்றாரு பாருங்க, கையெழுத்து போட்டதுனாலேயே இந்த நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு நாங்க சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடுமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. திமுகவுடைய இந்த மாதிரியான நாடக அரசியலை அம்பலப்படுத்துறதுக்கு ஸ்பெஷலா எந்த ஒரு டீமையும் ஃபார்ம் பண்ணவே தேவையில்லை. அவங்கள அப்படியே பேச விட்டாலே போதும், அவங்களே உளறி உண்மையை கொட்டிடுவாங்க. பாருங்களேன், நீங்களே பாருங்களேன், இவ்வளவு நாள் நாங்க கையெழுத்தே போடல, பாஜக பொய் சொல்லுது, அண்ணாமலை அவதூறு பரப்புறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அண்ணாமலை நீங்க அங்க என்னெல்லாம் பேசுனீங்க அப்படின்றத நான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்ப பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க, கையெழுத்து போட்டாலே நாங்க அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடுமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இவ்வளோ நாளா சிறுபான்மையின மக்களின் பாதுகாவலர்கள் நாங்க தான் அப்படின்ற மாதிரி திமுக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ திமுகவின் ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவராலேயே திமுக அரசியல் இப்போ எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அத மாதிரி இந்த ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினதை வச்சு பார்க்கும்போது இந்த அமைதி மார்க்கத்தினரை திமுக என்ன லட்சணத்துல மதிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது.
எல்லா இடத்துலையும் நாங்கள் நாலு நாலு பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு. அவன் நோன்பு திறக்க வரானா, அதுக்கு ஒரு 4 பாய் வேற நிற்கிறான். நான் கேட்டேன், ஏன் பாய் இது நியாயமானு கேட்டான். அவன் சொல்கிறான், எல்லா இடத்துலையும் நாங்கள் நாலு நாலு பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு.
தடை சட்டம் வந்த போது எங்கே போனான் விஜய்? வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் வந்தது, நாம் திருத்தத்தை கொடுத்தோம், அதை ஏற்காமல் அந்த சட்டத்தை நிறைவேற்றினாரே நரேந்திர மோடி, அப்போது எங்கே போனான் விஜய்? கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா? கட்சி ஆரம்பிச்சுட்ட. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாரு, அவர் என்ன சொன்னாரு? 2021 சொன்னாரா இல்லையா? 2021 நிக்கிறோம், அடிக்கிறோம், நேரா சிஎம் சீட்ல போய் உட்காரு. நான் கேட்டேன் திருப்பி, 21 இருக்கட்டும், what about 2019 கேட்டேன். No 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 no, I don't want 2019, only 21. அவர் போயிட்டார் ஏற கட்டிக்கின்னு. இப்ப இவரு ஒன்லி 2026 நிக்கிறோம், அடிக்கிறோம், தூக்குறோம், நேரா முதலமைச்சர் சீட்ல. அப்ப what about 2024? I don't want 2024. ஏண்டா நீங்க எல்லாம் வருவீங்க, நிற்பீங்க, அடிப்பீங்க, போய் முதலமைச்சர் சீட்ல உட்காந்துக்குவீங்க. நாங்க இவ்வளோ போராட்டம் நடத்தி கட்சி நடத்தி என் ஏழை தாய்மாரெல்லாம் இப்ப சேர்ல உட்காருத, ஒரு காலத்துல உங்க மாமனார் மாமியார் உயிரோட இருக்கும்போது உன்னை சேர்ல உட்கார விடுவானா? உட்கார விடுவானாமா? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. உண்டா இல்லையா? உன் தாத்தா போட்டா இருக்கல வீட்டுல, அது போய் பாரு. தாத்தன் தானாபட்டில கால் மேல கால் போட்டு பட்டு செருக்க போட்டு ரெண்டு கையில மோதிரம் போட்டு உட்காந்துருப்பான். ஆயாவுக்கு என்ன வேலை? அந்த சேர்ல முனைய பிடிச்சி நிக்கிற வேலை. உனக்கு ஈக்குவலா சேர் கொடுத்தானா? ஈக்குவலா சேர் கொடுத்த கட்சி திமுக.
ஜட்டி போட்டதுக்கு காரணம் திமுக தான், பேண்ட் போட்டதுக்கு காரணம் திமுக தான், சட்டை போட்டதுக்கு காரணம் திமுக தான், பெண்கள் சேர்ல உட்கார்றதுக்கு காரணம் திமுக தான். ஏன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நீங்க தான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் சேர் கொடுத்தீங்களா? உட்காருங்க சொல்லிட்டு சேர் கொடுத்தீங்களா? இன்னமும் எத்தனை காலத்துக்கு தாயா இதே மாதிரி பொய்ய சொல்லி ஊரை ஏமாத்த போற? உனக்குலாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா? இந்த ஒரே ஒரு வீடியோல மட்டும் பாருங்க, இஸ்லாமியர்களை எச்ச சோறுன்னு இவன் சொல்லியிருக்கான். அதே மாதிரி பெண்களுக்கு நாங்க தான் சேர கொடுத்தோம், அவங்கள உட்காரத்துக்கு காரணமே நாங்க தான் அப்படின்ற மாதிரி என்ன புருடா கதெல்லாம் விடுறான் பாத்தீங்களா இவன். இஸ்லாமியர்களை இவ்வளவு தரைக்குறைவா அவங்கள பத்தி எச்ச சோறுன்னு இதே வேற கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு 2 மணிக்கு வந்து குண்டாஸ்ல தூக்கி உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா பேசினது திமுக காரர் அப்படின்றதுனால இவர் மேல பெருசா எந்த ஒரு கைது நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அவங்கள விட்டீங்கன்னா பாஜக உள்ள வந்துடும், இவங்களை விட்டீங்கன்னா பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துருச்சுன்னா இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி பேய் கதைகளை சொல்லி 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 அந்த இஸ்லாமியர்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனா இப்ப பாருங்களேன், இஸ்லாமியர்களை இவரு எச்ச சோறுன்னு சொல்றாரு. உங்களுக்கு ஓட்டு போட்ட இஸ்லாமியர்களை பார்த்து இத மாதிரி எச்ச சோறுன்னு நீங்க சொல்லலாமா? ஏங்க இப்படி எல்லாம் இருக்கீங்க? திமுக ஆபாச பேச்சாளர் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின வீடியோவை ஷேர் பண்ணி தடா ஜே ரஹீம் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு? நீதாண்டா நாயே எச்ச சோறு, நீதாண்டா நாயே எச்ச சோறு, யாரை பார்த்து சொல்கிறாய்? உன் விமர்சன விளையாட்டு விஜயோடு வைத்துக்கொள், முஸ்லிம்களிடம் விளையாடாதே. திமுக தலைவர்கள் எச்ச சோறு சாப்பிடத்தான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு போறாங்களா? தமிழக அரசு இவன் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இவன் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தடாஜே ரஹீம் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வைங்க. ஏன்னா இவரை மாதிரி நிறைய இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு எதிராக தான் பேசியிருக்காங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனா தேர்தல் வரும்பொழுது சைலண்டா திமுகவுக்கு தான் இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க. இத மாதிரி இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின விஷயமானது சில இஸ்லாமியர்கள் மத்தியில அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. சில இஸ்லாமியர்கள் மத்தியில மட்டும்தான். ஏன்னா பல பேரு இத மாதிரியான ஒரு கருத்தை இந்த திமுக காரர் பேசினாரு அப்படின்ற மாதிரியே காட்டிக்கவே இல்லை. பல இஸ்லாமியர்கள் அமைதியா தான் இருக்காங்க, கப் சிப்பு தான் இருக்காங்க. இந்த ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இத மாதிரி இஸ்லாமியர்களை தரைக்குறைவா பேசினதுனால திமுக என்ன பண்ணிருக்காங்க, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை திமுக இருந்து நிரந்தரமா நீக்கி இருக்காங்க. ஐயோ, நிரந்தரமா நீக்கிட்டாங்களா, நிரந்தரமா தூக்கிட்டாங்களா, ஆச்சரியமா இருக்கே அப்படின்ற மாதிரி மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. இத மாதிரி இவனை மட்டும் பல முறை கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க, பல முறை நீக்கியிருக்காங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் இவனை திமுக சேர்த்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்பு அவர்களை தரைக்குறைவா பேசினதுனால கட்சியிலிருந்து நீக்கியிருந்தாங்க. இப்போ அமைதி மார்க்கத்தை தப்பா பேசினதுனால நீக்கியிருக்காங்க. மறுபடியும் இவனை கட்சியில சேர்த்துருவாங்க. இது எல்லாமே திமுக வாடிக்கை தான். பட் ஆஸ் அ பொலிட்டிக்கல் பார்ட்டியா திமுக என்ன செய்யணுமோ அவங்களுடைய கடமையை சரியா தான் செஞ்சிருக்காங்க. அதுக்காகவே நாம திமுகவை பாராட்டலாம். ஆனா கொஞ்சமாச்சும் நீங்க கண்டிப்பா இருக்கணும். உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் கிட்ட நீங்க கண்டிப்பா இருக்கணும். நீங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டு மறுபடியும் சேர்த்துக்கிறதுனால இவனை மாதிரி இருக்கக்கூடிய ஆபாச பேச்சாளர்கள், ஆபாசவாதிகள் மறுபடியும் மறுபடியும் பண்ண தப்பையே தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கண்டிப்பா இருந்தீங்கன்னா இவனை மாதிரியான ஆட்கள் இது மாதிரிலாம் பேசுவாங்களா? கட்சிக்கு அவ பெயரை தேடி கொடுப்பாங்களா? இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி திமுக அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள் மேடையில இவனை பாராட்டுறதுனாலயே இவனுடைய ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு. எம்பியே நம்மளை பாராட்டிட்டாங்க, அமைச்சரே நம்மளை பாராட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இவன் இன்னமும் ஆட்டம் தான் போடுறான். பேசுறதெல்லாம் பேசிட்டு பண்ணதெல்லாம் பண்ணிட்டு இப்போ இவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், என் அன்பு இஸ்லாமிய உறவுகளே, நான் பேசிய கருத்தை வேறு விதமாக எதிர்க்கட்சிகள் திரித்து பரப்புகின்றனர். வேறு விதமாக எதிர்க்கட்சிகள் திரித்து பரப்புகின்றனர். எதிர்க்கட்சிகள் திரித்து பரப்புற அளவுக்கு நீ என்னடா பண்ணிருக்க? நீ வெறும் ஆபாச பேச்சாளர் தானே, நீ பேசின பேச்செல்லாம் யாருடா திரித்து பரப்ப போறா? நான் பயன்படுத்திய வார்த்தை உங்கள் மனதை காயப்படுத்தி இருந்தால் வருத்தம் தெரிவிக்கிறேன். மன்னிப்பு கேட்கல, வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்றான். பாத்தீங்களா இஸ்லாமிய மக்களே, உங்ககிட்ட இவன் மன்னிப்பு கேட்கல, வருத்தம் தான் தெரிவிக்கிறான். உங்க மனசு கஷ்டப்பட்டிருந்தா வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் தான் சொல்றான், மன்னிப்பு கூட கேட்கல. இதுவே வேற யாராச்சும் இத மாதிரியான கருத்தை இஸ்லாமியர்களை பார்த்து எச்ச சோறுன்னு சொல்லியிருந்தா இந்நேரம் நீங்க என்னெல்லாம் பேசியிருப்பீங்க, என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க. ஆனா திமுக காரர் இது மாதிரி சொல்லிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கூட கேட்காம வருத்தம் தான் தெரிவிக்கிறாரு. நீங்க என்ன பண்றீங்க? அமைதியா தான் இருக்கீங்க, ஒண்ணுமே பண்ணவே இல்லையே. அவனுக்கு எதிராக நீங்க எந்த ஒரு கருத்தும் சொல்லவே இல்லையே. அவன் பேசின வீடியோவும் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
வணக்கம், நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுக பேச்சாளர் பேசுகிறேன். நேற்றைக்கு முன்தினம் ராயபுரம் மேற்கு பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னென்ன சாதனைகளை, நன்மைகளை, உதவிகளை செய்திருக்கிறார் என்று பட்டியலிடும் போது முஸ்லிம் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அவர்களால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி பாதுகாப்பு கேட்ட விஜய் அவர்களை தோலுரித்து காட்டுகின்ற முகமாக நான் பேசுகின்ற போது முஸ்லிம் மக்களை ஏதோ நான் இழிவுபடுத்தி விட்டதாக கருதி கொள்கிறார்கள். அதை சில பேர் இட்டுக்கட்டி பரப்புரை செய்கிறார்கள். நான் வாழுகின்ற பகுதி முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி. என் வீட்டில் அருகில் இருப்பது மசூதி. ஆகவே எனக்கு ஓட்டுநராக, என்னை கண்காணிப்பவராக, என்னை நலன் விரும்பிகளாக முஸ்லிம் மக்களே இருக்கிறார்கள். ஆகவே முஸ்லிம் மக்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பும் இல்லை. ஆதங்கத்தில் கேட்டேனே தவிர அதில் வார்த்தை தடுமாறி இருந்தால் அதற்காக என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன்.
பாத்தீங்களா இவன் என்ன சொல்றான் பாத்தீங்களா? அந்த வீடியோல அவன் என்ன சொல்லியிருந்தான்? எச்ச சோறு திங்கலாம், எச்ச சோறு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். இப்ப என்ன சொல்றான்? நான் பேசினதை இட்டு கட்டி சொல்றாங்க, நான் ஏதோ தரைக்குறைவா பேசினதா சொல்றாங்க. அப்ப இவனை பொறுத்த வரைக்கும் எச்ச சோறுன்னு சொன்னது தரைக்குறைவு கிடையாது போல. கரெக்டு தான், வாயை திறந்தாலே பச்சை பச்சையா பேசுற இவனுக்கு எச்ச சோறு அப்படின்றது பெரிய அளவுல கெட்ட வார்த்தையா தெரியாது. என்னத்த சொல்ல, என்ன நடந்தாலும் நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போட போறீங்க, போடுங்க. இதை தொடர்ந்து திமுகவின் ஒன் ஆஃப் the கொத்தடிமையா இருக்கக்கூடிய மதுரை பாலா அப்படின்ற ஒரு போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க. அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியாவுக்கு வேலை போக ஹிந்தி தேவை இல்லை. RSSக்கும் அமித்ஷா வீட்டுக்கும் வேலைக்கு போகத்தான் ஹிந்தி தேவை. ஹிந்தி not national language அப்படின்ற மாதிரி இந்த மதுரை பாலா இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இப்ப இந்த ஓட்டப்பல்லு மதுரை பாலா கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் எனக்கு கேட்க வேண்டியது இருக்கு. அப்ப RSSக்கும் அமித்ஷா வீட்டுக்கும் வேலைக்கு போகத்தான் நீங்க லட்சக்கணக்கில் ஃபீஸை வாங்கி ஹிந்தி கத்து கொடுக்கக்கூடிய CBSE ஸ்கூல்ஸை நடத்துறீங்களா?
அட கன்றாவியே.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
திமுகவினர் எத்தனை பேர் CBSE schools நடத்துறாங்க, அதுல ஹிந்தியும் கத்துக் கொடுக்குறாங்க. அப்படின்னா RSSக்கும் அமித்ஷா வீட்டுக்கு வேலைக்கு போறதுக்கும் தான் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க லட்சக்கணக்கில் ஃபீஸை வாங்கி ஹிந்தி எல்லாம் கத்துக் கொடுக்குறீங்களா? சன்ஷைன் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அங்க எவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்க? அந்த ஸ்கூல்ல ஹிந்தி கத்து கொடுக்குறாங்களா கத்து கொடுக்கலையா? அப்ப அங்கெல்லாம் ஹிந்தி கத்து கொடுக்கறது இத மாதிரி RSSக்கும் அமித்ஷா வீட்டுக்கும் வேலைக்கு போகிறதுக்கு தானா? சொல்றா பாஜகக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு பண்ணணும், பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக நாம பேசணும்னு என்னென்னத்தையோ பேசி இப்ப எப்படி மாட்டின் முழிக்கிறான் பாத்தீங்களா? எதிர்கருத்து சொல்லு, தப்பு கிடையாது. அதுக்கு நீ இப்படியா மாட்டிக்கிற மாதிரியா சொல்லுவ? ரைட்டு. கடைசியாக திமுக ஜால்ரா ஊபி ஊடகவாதி மங்குனி மாதேஷ நம்முடைய பாண்டிய அவர்கள் கதற கதற அடிச்சு வெளுத்து விட்டுருப்பாரு. இதை கொஞ்சம் பாருங்களேன்.
மும்மொழி கொள்கையில படிச்சிருந்தீங்கன்னா சரியா இருந்திருக்கும்.
இல்ல சார், எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும் இல்ல சார், அதுவே போதும்.
மும்மொழி கொள்கை படிக்கல, அப்ப தெரியலன்னு ஏன் சொல்றீங்க? அப்ப தெரியல ஏன் சொல்றீங்க?
இந்தியில பேர் வச்சா என்ன சார் தெரியும்? என் மொழி என்னன்னு எனக்கு தெரியும். என் மொழியில என் பேர்
தமிழ் அனைவருக்கும் கல்வின்னு வைங்க சார். உங்களை யார் சார் தடுத்தா? இபி கோன் இங்கிலீஷ்ல வச்சாங்கல்ல சார், அப்படின்னு என்ன சார்? இந்தியன் பீனல் கோட், சரிங்களா? அதுக்கு தமிழ்ல இந்திய தண்டனை சட்டம் வச்சோம்ல சார், வச்சுட்டு போங்க. உங்களை யார் வேணான்றா? நீங்க தமிழ் படுத்த மாட்டேன்றீங்க. அனைவருக்கும் கல்வி திட்டம், அறிவொளி திட்டம், இடைநிற்றல் கல்வி திட்டம் வச்சிருக்கீங்க, வைங்க. உங்களை யார் வேணான்றா? ஏன் செய்ய மாட்டேன்றீங்க
ஏன் மேலேயே வைக்கலாமே சார்? ஒன்றிய அரசே இந்த வேலையை செய்யணுமா இல்லையா?
சார்? ஒன்றிய அரசு அவங்களுக்கான வேலையை பார்த்துருவாங்க சார். இங்க ஒன்னு அரசு இருக்கு சார், நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவங்க தமிழை வளர்ப்பாங்க, நீங்க என்ன வளர்ப்பீங்க?
கொடுத்துருங்க, மாநில பட்டியலுக்கு கல்வியை கொடுத்துட்டோம், கொடுத்துட்டா இவங்க பார்த்துப்பாங்க.
எடுத்தவங்கள்ட்ட கேளுங்க, பக்கத்துல உட்காந்துருக்காங்கல்ல, எடுத்தவங்கள்ட்ட கேட்க வேண்டியது. எதுக்கு நீங்க எங்கே பார்த்து கேட்டுட்டு இருக்கீங்க? சார் ஏன் சொத்தை நீங்க எடுத்து வச்சுக்க பத்திரத்தை அங்கிட்டு திரும்பி பத்திரத்தை கொடு, பத்திரம் ஏங்க பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானங்க? அவர் தானே எடுத்தாரு, எடுத்தவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானே? அவங்க கூட்டணியில இருந்து இத்தனை வருஷமா ஒரு வாரம் கேட்கல, மாநில பட்டியல கொடுங்க, ஆட்சியில் இருந்தீங்களா இல்லையா?
மாநில பட்டியலிருந்து இந்த கல்வியை எடுத்தது காங்கிரஸ், ஓகேங்களா? காங்கிரஸ் எதிராக இவங்க யாரும் எந்த ஒரு கேள்வியும் கேட்கவே மாட்டேன்றாங்க. பாஜகவை நோக்கி இந்த ஒரு கேள்வியை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. கொடுக்க வேண்டியதானே, மாநிலத்துக்கிட்டே கொடுக்க வேண்டியதானேன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மாநிலத்துல இந்த சமச்சீர் கல்வி திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சமச்சீர் கல்வி திட்டத்துல எத்தனை ஊபி ஊடகவாதிகளுடைய பசங்க படிக்கிறாங்க, எத்தனை திமுகவினருடைய பசங்க படிக்கிறாங்க, எத்தனை திமுகவினருடைய பேர பசங்க படிக்கிறாங்க தெரியல. பெருசா யாரும் சமச்சீர் கல்வியில படிக்கிறதும் கிடையாது. இதே மாதிரி தான் கச்சத்தீவை தாரை வார்த்தை கொடுத்தது காங்கிரஸ். அப்போ அவங்க கூட இருந்தது திமுக. ஆனா இப்ப பாருங்களேன், எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு கிட்ட இவங்க லெட்டர் எழுதிட்டு இருக்காங்க, கச்சத்தீவை வாங்கி கொடுங்க, கச்சத்தீவை மீட்டு தாங்க அப்படின்ற மாதிரி. இப்ப பாஜக கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஏங்க கொடுத்தது காங்கிரஸ், அப்போ நீங்க அவங்க கூட தான் இருந்தீங்க, அப்போ பெருசா எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. ஆனா இப்போ பாஜக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பார்த்து கண்டிப்பா இவங்க கச்சத்தீவை வாங்கி கொடுத்துருவாங்க, நாம இப்ப இது மாதிரி ஒரு விஷயத்த போட்டு வச்சோம்னா அவங்க நாளை பின்ன வாங்கி கொடுத்ததுக்கு நம்மளாலதான் அவங்க வாங்கி கொடுத்தாங்க, நம்முடைய கடும் முயற்சியாலதான் இந்த ஒரு கச்சத்தீவு தமிழகத்திற்கு இந்தியாவிற்கு வந்தது அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டலாம் பாருங்க. அதனாலதான் இப்போ பாஜக கிட்ட இவங்க இது மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. 60-70 வருஷமா ஒரே மாதிரியான அரசியல் தான் இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாதேஷ் அண்ணாக்கு எல்லா விஷயமும் தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் சும்மா ட்ரிகர் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பேச்செல்லாம் பேசுறாரு பாருங்க. ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு பாருங்களேன். திமுக தான் அரசியல் பண்றதுக்காக மத்திய அரசை ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்கன்னா, ஊடகவாதியா இருக்கக்கூடிய இவங்கள மாதிரியான ஆட்கள் மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே சொல்லணும். ஏன் திமுக செட் பண்ண நெரட்டிவை இவங்க ஃபாலோ பண்றாங்க? இதுல இருந்தே தெரிய வேண்டாமா இவங்கெல்லாம் திமுக ஜால்ரா கோஷ்டிகள்னு? சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.